அப்ராட் கண்ட்ரீஸில் வந்து இங்கேருந்து பார்த்தா ஒரு ஒயிட் பில்டிங் தெரியுது இல்லையா, அங்கே தான் நெக்ஸ்ட்டு போக போகிறோம். இதுதான் ஆக்சுவலாக யாழ்ப்பாணம் லைப்ரரி. இல்லை அப்படியே ட்ரிங்கோவில் இருக்க மாதிரியே இருக்குது டவுன். ஜஃப்னா டவுனில் இருக்க முக்கியமான ஒரு வணிக வளாகம், அது மால்னு சொல்லுவாங்க. மேலே எங்கன்னா ஃபுட் சிட்டி இருக்குன்னு பார்த்தா இந்த மாலில் வந்து தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தா சினிமாஸ் இருக்குது, லைக் தியேட்டர்ஸ். வெஜிடேரியன் எங்கே இருக்குன்னு பார்த்து தேடணுமா? இந்த டயர்ட்னஸில் கடைசியாக ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் கண்டுபிடிச்சாச்சு. அண்டு போய் லஞ்ச் எடுத்துக்கலாம், வாங்க போகலாம். தொல்பொருள் அருங்காட்சியகம் வந்து இங்கே தான் உள்ளே இருக்குது. கடல் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளேஸ் மாதிரி தான் போகுது. உள்ளே போனால் ரொம்ப பெரிய பிளேஸ். உள்ளே விசிட் பண்ணது வந்து ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஃப்னாவில் ரியோ ஐஸ்கிரீம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஷாப்புக்கு வந்துட்டோம். அடுத்ததாக விசிட் பண்ணது வந்து மந்திரிமனை. இதுக்குள்ளே என்ன மாதிரி சரி போய் பார்க்கலாம் வாங்க. உள்ள சங்கிலியன் தோப்பின் மாளிகை முகப்பா இதை பண்ணி இதில் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அதில் இதெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. மறுபடியும் புனரமைச்சிருக்காங்க இந்த இடத்த. இது மட்டும்தான் முன்னாடி இருந்தது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க போல். நம்ம பார்க்க வேண்டிய இடம் யமுனா ஏரி. இங்கே.